வணக்கம். இன்று my devotional videos சார்பாக நாம் காண இருப்பது உலக கடலின் தூதர் டாக்டர் சித்தர் அருள்மிகு மௌனசாது பாலஞான சுவாமிகளின் குரு பூஜை. டாக்டர் சித்தர் சுவாமிகள் இறைவனின் அருளாகும் இறைவன் அளித்த ஞானத்தாலும் இயற்கை மருத்துவமே உலகில் உள்ள எல்லா நோய்களுக்கும் முழுமையான தீர்வு அளிக்கும் என்பதை உணர்ந்து இயற்கை மருத்துவத்தை நமக்கு அரிய பொக்கிஷமாக அளித்துள்ளார். உணவே மருந்து, மருந்தே உணவு என்று அடிப்படையை வைத்து பல நோய்களை இவர் தீர்வு கண்டிருக்கிறார். உதாரணமாக சிறுநீரக பாதிப்பு, புற்றுநோய், இந்த இதய நோய், சரும பிரச்சனை, மனநோய் உட்பட அனைத்து நோய்களுக்கும் தீர்வு அளிக்கிறது இந்த ஜீவசமாதியில் உள்ள டாக்டர் சித்தர் சுவாமிகள். அனைவரும் வருக. அருள்மிகு மௌனசாது பாலஞான சுவாமிகளின் அருளை பெறுக. உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் தீர்வு காண்க. நன்றி.
ஆனையாய் கீழமாய் மானுடராய் தேவராய் ஏழை பிறவாய் பிறந்திறந்து எய்தேனை.
உனையும் அன்புருக்கி என் நிலையை ஒத்துகந்து வினையும் பாலையும் கண்ணலையோ ஒத்தினிய.
போனவன் ஓர் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாழுங்கான் அம்மானாய்.
சந்திரனை தேர்தரு
பழுத்த மனத்தடியாருடன் போற்றினையார் படியே. பொழுதன் உடை புங்குரம்பை கொண்டாடல் ஞானமில்லா அழுக்கு மனத்தடியே உடையாய் உன் அடைக்கலமே.
இருப்பனவே செய்யும் என் சிறுமையை பெருமையினால் பொறுப்பவனே அறப்பூண்பவனே பொங்கு கங்கை சடையே.
பெருப்பவனே என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
பெரும் பெருமாயன் பிறவியை பேரறுத்து பெரும் பேச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தின் உள்ளே.
வரும் பெருமான் மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான் உடையாய் அடியே முன் அடைக்கலமே.
பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கடல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினவான் யான் இடக்கடல்வாய்.
சுழி சென்று மாதர் விரை போல காவு சுழபெரிய அழிகின்றனன் உடையாய் அடியே முன் அடைக்கலமே.
சுழிபுரில் கோழை சூழலில் பட்டுவும் திறமரதிங்கு இருள் புரியான் கையிலே இடத்தை நன்மை தடங்கள்.
பேருள் உரிமானன்ன நோக்கினன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியே முன்னடைக்கலமே.
மாமழைமை பாவிய கன்னியர் வன்மத்து இட உடைந்து தாழியை பாவு தயிர் புதலந்தே தடமலர்த்தால்.
வாழிய போது வந்து என்னால் வணங்குவன் பல்வினையே ஆழிய பாவுடையாயடியே உன்னடைக்கலமே.
மின்கனி நான் உடங்கும் இடையாரெகுளி வலையில் அகப்பட்டு புண்கலனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளே.
என் கணிலேயமுதூரில் தெளித்து என் பிழைக்கிற அங்கணனே உடையாயடியே உன் அடைக்கலமே.
மாவடுவயிர் அன்ன கன்னி பங்காளின் மலர் அடிக்கே பூவிடுவாய் புந்தியே இடுவாய் நின் புவிப்படியே.
பாவினையாடு குழல் போல் கறந்து மறந்தருள்ளும் ஆகெழுவேன் உடையாயடியேன் உன்னடை.
சீரொளி சேர்.
ஆனாரிவாயளவிறந்த பல்லுயிர்க்கும் போனாகி நின்ற வாக்கூறுதுங்க அம்மானாய்.
சுடுவே பூங்கொன்றை சூடி சிவன் திறத்தோள் கூடுவேன் கூடி.
தேடுவேன் தேடி சிவன் கடலே சிந்திப்பேன்.
வாடுவேன் பேர்த்தோம் மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியை பாடுதுங்காலம்மானாய்.
கிளி வந்த மென்மொழியால் கேழ்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலயன் காண்பரிய வித்தகனை.
தெளிவந்த தேர்
சுழல்காண்பான் அளந்து போய் அருள் செய்ய ஆர்வம் கூற அடியேற்கே.
அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவமே முடையார் பிணத்தின் முடிவு இன்றி முனிவாலடியே நோக்கின்றே.
அடியேனுடைய கடுவினையை களைந்து உன் கருணை கடல் பொங்க உடையாயடியேன் உள்ளத்தே ஓவாது உருக அருளாயே.
அருளாரமுத பெருங்கடல் வாய் அடியாரெல்லாம் புக்கு அழுந்த இருளாராக்கை இது
அமைந்த பழுத்த மன தனியருடன் போயினையார் பாவியே. பொழுகண் முளை புங்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மன தனியே முளையாய் முன் அடைக்கலமே.
வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையின் பெருமையினார் பொறுப்பவனே அற பூந்தவனே பொங்கு கங்கை சடை.
செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியே முன்னடைக்கலமே.
பெரும் பெருமாயன் பிறவியை பேரறுத்து பெரும் பேச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தின் உள்ளே.
வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாய் அடியே முன்னடைக்கலமே.
பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கடல் புனை கொண்டு இழுகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கடல் வாய்.
சுழி சென்று மாத திரை போல காம சூரவெறிய அழிகின்ற நன்முடையாய் அடியே முன்னடைக்கலமே.
சுழிபுழி கோழை சூழலில் பட்டவும் திறமரதிங்கே இருள் புரியா கையிலே கிடந்தை நன்மை தடங்கள்.
வேருள் உரிமானன்ன நோக்கினன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியே முன்னடைக்கலமே.
மாமழைமை பாவிய கன்னியர் வன்மத்து இட உடைந்து தாழியை பாவு தயிர் புதலந்தேன் தடமலர்தான்.
வாழிய போது வந்து என்னால் வணங்குவன் பல்வினையே. ஆழிய பாவுடையாயடியே உன் அடைக்கலமே.
மின்கனி நானுடங்கும் இடையாரெகுளி வலையில் அகப்பட்டு புண்கலனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளே.
என் கண்ணிலே அமுதூறி திதித்து என் பிழைக்கிறங்கும் அங்கணனே உடையாயடியே நுண்ணடைக்கலமே.
மாபடுவயிர் அன்ன கன்னி பங்கானின் மலர் அடிகே கூவிடுவாய் தும்பியே இடுவாய் நின் குறிப்பறியே.
பாவிளையாடு குழல் போர் கறந்து பரந்ததுள்ளம் ஆகெழுவேன் உடையாயடியேன் உன்னடைக்கலமே.
பிரிவறியான்பர் நின்னருள் பெய்கடல் காலிடை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பாரோ.
நெறியறியே நின்னையே அறியே நின்னையே அறியும் அறிவறியே நுழையாயடியே முன் அடைக்கலமே.
வழங்குகின்றாய் உன் அருளார மூலத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விகினேன் வினையேன் என் விதி என்னையா.
தழங்கரும் தேனன்ன தண்ணீர் பருக தந்துய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் முளையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
தழுங்கரம் தேனன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே.
அழுகுகின்றேன்
திருச்சிற்றம்பலம்.
கட்டிட்டுண்டாங்க.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.